அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதிய கட்சியை தொடங்கிய ஜே குருவின் மகள், ஜெ.குரு பாட்டாளி மக்கள் கட்சி. ஜே குருவின் மகளான விருத்தாம்பிகை இன்று செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது, நாங்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்கியுள்ளோம். எனது தந்தை தனது இறுதி மூச்சு இருக்கும் வரையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உழைத்தார். வன்னியர் சொந்தங்களுக்காக தனது இன்னுயிரை தியாகம் செய்தார். அப்படிப்பட்டவர் இறுதி காலத்தில் நல்ல மரணம் அடையக்கூட அவர்கள் விடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கிய ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்தில் சமூக நீதிக்காக இந்த கட்சியை நடத்தி வந்தார். அதன் பின்பு அவரது மகனுக்கான கட்சியாக அதை மாற்றிவிட்டார். அன்புமணி படித்து முடித்துவிட்டு வந்தவுடனேயே முப்பத்தைந்து வயதிலேயே அவருக்கு அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்தார். இதை ராமதாஸே தவறு என்று சமீபத்தில் ஒப்புக்கொண்டிருப்பது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். இப்படி மகனுக்கு தனது கட்சியை தாரை வார்த்துவிட்டு தற்பொழுது நான் தான் தலைவர் என தந்தையும் மகனும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதிக்காகவும் வன்னியர் சொந்தங்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட கட்சி தற்பொழுது தந்தை மகன் மோதலால் சிதைந்து கொண்டிருக்கிறது. வன்னியர்களுக்கு ஆறுதல் கூறக்கூட யாரும் இல்லாத ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வன்னியர் சொந்தங்களுக்காக இறுதி வரையிலும் வாழ்ந்து இறந்து போன எனது தந்தையின் சார்பாக நாங்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்குகிறோம். இந்த கட்சியின் பெயர் ஜெ.குரு பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சிக்கான முன்பதிவு ஏற்கனவே டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் நடைபெற்று முடிந்துவிட்டது. வரும் நாட்களில் இந்த கட்சிக்கான முறையான அறிவிப்பை நாங்கள் வெடி வெளியிட திட்டமிட்டுள்ளோம். மேலும் தமிழகத்தில் வன்னியர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள கட்சிகளில் முதன்மையான கட்சியாக இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி சேலத்தின் ஓமலூரில் இந்த கட்சிக்கான முதல் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் இந்த கட்சிக்கான கொடி மற்றும் கொள்கைகள் அறிவிக்கப்படும். மேலும் ஐம்பது நாள் தொடர் நடைபயணத்தை இந்த கட்சியின் சார்பில் நாங்கள் நடத்த உள்ளோம். அதன் பின்பு தர்மபுரியில் ஜெ.குரு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஒரு பெரிய மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளோம். வரும் தேர்தலில் இந்த கட்சி வலிமையான அணியோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்று வன்னிய மக்களுக்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு வரும். வன்னிய மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். அதில் ஒரு சிலர் வேறு கட்சியையும் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக தி வேல்முருகன் போன்றவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த மூத்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் அனைவருமே அன்புமணியின் நலனுக்காக அப்பொழுது ராமதாஸ் யாரிடமும் ஆலோசிக்காமல் தொடர்ந்து அதிரடியாக நீக்கி வந்தார்.
அந்த பாவம்தான் தற்பொழுது ராமதாஸையே சுத்தி கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். மேலும் விருத்தாம்பிகை அவர்கள் கூறும்பொழுது, எனது தந்தையின் இறப்பில் கூட மர்மம் உள்ளது. இதற்கு காரணமே தந்தை மகன் என இருவருமே. எனது தந்தை இறுதி காலத்தில் நிம்மதியாக இறக்கக்கூடவில்லை. அதற்கு காரணம் அவர் தொடர்ச்சியாக அந்த கட்சியில் உதாசீனப்படுத்தப்பட்டார். அவரை ஒரு ரவுடி என்று முத்திரை குத்தி அவரை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஒரு காலத்தில் அன்புமணிக்கு பக்கபலமாக சென்று கொண்டிருந்த ஜெ.குரு அவர்களை ஒரு காலத்தில் இவர் என்னோடு வர வேண்டாம், இவர் என்னோடு வந்தால் இவரை ரவுடி என்பது போன்று பாவிக்கிறார்கள், அதனால் எனது இமேஜ் பாதிக்கப்படுகிறது என அன்புமணி கூறியிருக்கிறார். இப்படிப்பட்டவர் எப்படி இந்த மக்களுக்காக சேவை செய்வார்? மக்களுக்காக எனது இறுதி உயிர் இருக்கும் வரையிலும் நான் பாடுபடுவேன் என்று கூறியவர்தான் எனது தந்தை. அவரது வழியில் நாங்கள் இந்த கட்சியை தொடங்கியுள்ளோம். இந்த கட்சி வன்னிய சொந்தங்களுக்காக தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி மோதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற சூழலை பயன்படுத்தி கொண்டு விருத்தாம்பிகை புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாற்றுக் கட்சியாக இருக்குமா என்பது வரும் தேர்தல்தான் பதில் கூற வேண்டும். ஏற்கனவே இவர்கள் ஜெ குருவின் மஞ்சள் படை என்ற பெயரில் ஒரு அமைப்பை தொடங்கியிருந்தார்கள். இதை ஜெ குருவின் மகனான கனலரசன் அவர்கள் தொடர்ந்து நடத்தி வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அவரது மகளான விருத்தாம்பிகை அவர்கள் ஜெ குரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். நன்றி.